இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு சூப்பர் மாசாக இருக்குது. இனிமேல் எபிசோடு செம்ம மாசாக இருக்க போகுது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்து கார்த்தி ஒரு ஃபேமிலிகிட்ட போய் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ரொம்ப நல்லா பாட்டு பாடுறீங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க ஹஸ்பண்ட், சார் நான் தான் சொல்கிறேன்ல எங்களுக்கு பாட்டெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் பணக்காரங்களுக்கு தான் செட் ஆகும், தயவுசெய்து இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல அவங்களோட பொண்ணு வந்துட்டு, அப்பா அவர் இவ்வளோ தூரம் கூப்பிட்றாருலப்பா, அம்மா பாடட்டுப்பா அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒன்றும் தெரியாது அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு, சார் என்ன சார் என்ன நின்றுட்டே இருக்கீங்க, போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவ்வளோ தூரம் சொல்லிட்டு அப்புறம் முடிவெடுக்க வேண்டியது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடு. கார்த்தி வர்றதுக்காக ஆஃபீஸில் எல்லோரும் வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. என்னது சார் என்ன காணும், மேடம் கால் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல ஸ்னேகா வந்துட்டு கார்த்தி கால் பண்ண போகிற நேரத்தில் கரெக்டாக கார்த்தி வந்துட்டு ஆஃபீஸ்க்குள்ளே வந்துடுறாங்க. என்னாச்சு அவங்க வரலையா அப்படின்னு கேட்க அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம வேறு யாராவது சிங்கர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்னேகாவுக்கு வந்துட்டு ஒரு ஃபோன் வருது. கீழே வந்துட்டு பாண்டி சாந்தின்னு யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அதை கேட்டுட்டு உடனே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் வராங்க. சார் எங்களை மன்னிச்சிருங்க சார், நீங்கள் எவ்வளோ பெரிய வந்துட்டு உதவி எங்களுக்கு செஞ்சு வந்திருக்கீங்கன்னு தெரியாமல் உங்களை பற்றி நான் அப்படிலாம் பேசிட்டேன் சார், நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கீங்க, எங்களை மாதிரி ஆள்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் கிடைக்காது சார், நடுக்கடலில் போய் ஊசியை போட்டு தேடுற மாதிரி சுற்றி இருக்கவங்களாம் சொன்னதுக்கப்புறம் தான் சார் எனக்கு அறிவே வந்துச்சு, பொண்டாட்டியோட ஆசையை கனவை நிறைவேற்றுறவன் தானே சார் ஹஸ்பண்டு, நான் அதை நிறைவேற்ற வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல சுற்றி இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு சார் இவங்க பாடுறதை ஒன் டைம் கேட்டு பார்க்கலாம், அப்போ தான் பயிற்சி கொடுக்க முடியுமா இல்லையான்னு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, சரி பாடுங்க அப்படின்னு சொல்ல மறுபடியும் மயில் போல பொண்ணு ஒன்று பொண்ணு ஒன்று அப்படின்னு அந்த சாங்லேயே ஓட்டிட்டாங்கங்க. அதாவது கொஞ்சம் வேறு சாங் பாடியிருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி நேத்தையும் பாதி எபிசோடுக்கு அந்த சாங்கை ஓட்டினாங்க, இன்றைக்கி பாதி எபிசோடுக்கு ஓட்டுறேன், ஏன்டா டேரக்டர் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தான் இருக்குது. பாடி முடிச்சதுமே எல்லாருமே வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி கிளாப் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா உங்கள் ஒய்ஃப் எப்படி பாடுறாங்க அப்படின்னு சொல்ல அவங்களே சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி வந்துட்டு உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் சிங்கர் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு 50,000க்கு செக் எழுதி கொடுக்குறாங்க. இந்தாங்க மீதி வந்துட்டு பாடி முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் தரேன், உங்களுக்கு வந்துட்டு பயிற்சியே தேவை கிடையாது, நீங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, சார் ரொம்ப thanks sir, இந்த பணத்தெல்லாம் நாங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது, நாங்கள் 5 வருஷம் கஷ்டப்பட்டாதான் சார் இந்த பணம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் கார்த்தி நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருந்த தீபா வந்துட்டாங்க. தீபா அவங்க வந்துட்டு கார்லேருந்து எல்லாருமே இறங்குறாங்க. அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. மைதிலி அவங்க ஆரத்தி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்பா வந்துட்டு பெரிய கண்டத்துலேருந்து வந்திருக்காங்க, கழிப்பு கழிச்சு தான் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ளே கூட்டு போகிறாங்க. எங்க ரொம்ப பயமாக இருக்குங்க, நான் அன்னைக்கே வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னேன், நீங்கள் தான் கேட்கவே இல்லை, பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ தூரம் பிரச்சனை கொண்டு வந்த அளவு விட்டுருச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா சரி விடுமா, எல்லாம் சரியாயிடும், ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டா கார்த்திக் சார் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. நீ அதையே சொல்லிட்டு இருக்கேம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்பாவுக்கு அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்லுமா தீபா, நான் கும்புற முருகன் என்னை காப்பாற்றுவாடி அப்படின்னு சொல்லிடுறேன். போங்கங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் டாக்டர் என்ன சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த சேட்டு வர்றாங்க. சேட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்கார வச்சுட்டு மைதிலி ஏதாவது ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் தர்மலிங்கம், நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருக்கதா வந்துட்டு கேள்விப்பட்டேன், அதான் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்கலான்னு வந்தேன், இப்போ எப்படி இருக்கு உடம்பு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல, நல்ல மனுஷர் உங்களுக்கு போய் இப்படி ஆகணுமா, சரி நீங்கள் வந்துட்டு இந்த டைமில் இப்படி சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க, இன்னும் வீடு காலி பண்ணுறதுக்கு 5 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ற மாதிரி சொன்னதுமே எல்லாருமே ஒரு மாதிரி முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க, என்னது இவங்க வாட்டுக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எதோ எதோ சொல்லிட்டு இருக்காங்க என்ன அப்படின்ற மாதிரி தீபாவும் கார்த்தியும் கேட்குறாங்க. உங்கள் அப்பா உங்ககிட்ட எதுவுமே சொல்லையா, உங்களுக்கு வந்து நகை போடுறதுக்காக இந்த வீடை என்கிட்ட வித்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா நீங்கள் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா தீபா அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, 10 நாள் டைம் கொடுத்தா எப்படி காலி பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, காலி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, தர்மலிங்கம் வந்துட்டு எனக்கு நல்லா பழக்கம், அதுக்காக நான் சும்மா விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிவிடுங்க, வேணா இன்னும் ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, 10 நாள்லலாம் அவங்க காலி பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிடுறாங்க. என்ன சார் மிரட்டுறீங்களா, நம்பிக்கை வச்சு பணம் கொடுத்தா என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, இந்த இடத்துக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாரோ அந்த பணத்தை நான் உடனே கொடுத்துட்றேன், அவங்க இந்த வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, நான் அதுக்காண்டிலாம் ஒன்றும் இல்லை சார், இந்த வீடு வந்துட்டு என் பிள்ளைங்களுக்கு நான் எழுதி வச்சிட்டேன், அது மட்டும் கிடையாது, இதை இடிச்சுட்டு நாங்கள் வேறு பெரிய வீடு கட்ட போகிறோம், என் பேர குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இதுதான் வந்துட்டு வசதியாக இருக்குது, அதனால இந்த இடத்துல என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். என்ன சார் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பேசுகிறது ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், கொடுத்த வாக்கு முக்கியம், அவர் என்கிட்ட வீடை வித்துட்டார் அவ்வளோதான், என்கிட்ட இருந்து இறக்கத்தை எதிர்பார்க்காதீங்க, வீடை இன்னும் 10 நாளில் காலி பண்ணிட்டு கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட கார்த்தி வந்துட்டு கோவப்படுறாங்க. ஏன் மாமா இப்படி பண்ணீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை இல்லை அப்படின்னு சொல்ல, என் மகன் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, நான் உங்ககிட்ட கேட்டேனா இல்லை எங்கள் அம்மா எதுவும் நகை வேணும்னு கேட்டாங்களா, இல்லை இல்லை நகை இருந்தால் தான் நல்லா பார்த்துப்போன்னு சொன்னம்மா, நீங்கள் வந்துட்டு உங்கள் பையனாக நடிச்சிருந்தா என்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பீங்களா, என்னை வேற ஆளாக பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மாப்பிள்ள உங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது, ஆல்ரெடி எங்களை பண உதவி பஞ்சனால உங்கள் வீட்டில் வந்துட்டு பிரச்சனை உங்களுக்கு, அதுக்காகவே வந்துட்டு இதை சொல்ல வேணாம்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஜானகி இதை இதை சொல்கிறாங்க, நீ என்னதான் சொன்னாலும் என் மனசை ஏற்றுக்க மாட்டேங்குது, சரி ட்ரெஸ்லாம் பேக் பண்ணுங்க நம்ம வேற வீடு பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்ல, தீபா எங்கன்னு கேட்குறாங்க, நம்ம வீட்டுக்கு தான் சொல்ல எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.